கோபண்ணா சார்ட்ட கேட்டுருவோம். இது வந்து ஒரு நையாண்டி பண்ணிருக்காரு, ஒரு சின்ன நையாண்டி நக்கல் உதயநிதி பண்ணிருக்காரு, காங்கிரஸ் சொல்லக்கூடிய ஒரு செய்தி அப்படின்னு கூட எடுத்துக்கலாமா அதை?
இல்லை, திமுக - காங்கிரஸ் கூட்டணிக்கு ரெண்டு நலன்கள் முக்கியம். ஒன்று தமிழ்நாடு நலன், தேசிய நலன். அந்த அடிப்படையில் தான் இந்த கூட்டணி. முதல்ல 2004 ஐக்கிய முற்போக்கு கூட்டணியில் திராவிட முன்னேற்றக் கழகம் நாங்களும் இணைந்தோம். அந்த கூட்டணி கிட்டத்தட்ட 10 ஆண்டு காலம் ஒன்றியத்தில் ஒரு நிலையான ஆட்சி, மக்கள் நலன் சார்ந்த ஆட்சி, தமிழ்நாட்டை வளர்த்தெடுத்த ஒரு ஆட்சி அந்த 10 ஆண்டு காலம்.
ம் ம்
அதுக்கப்புறம் அந்த 2014 ஒரு தேர்தலை தவிர, 2004 2009 2014 தவிர அதுக்கப்புறம் நாங்கள் வந்து தொடர்ந்து கூட்டணியில் இருக்கோம் 2024 வரைக்கும். ஆக தொடர்ந்து 2019 நாங்கள் மிகப்பெரிய வெற்றியை மக்களவைத் தேர்தலில் பெற்றோம். அப்போ வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஒன்றியத்தில் இந்தியாவின் பிரதமராக rahul gandhi வரணும்னு பொதுக்கூட்ட மேடையில் பிரகடனம் செய்தவர் திராவிட முன்னேற்றக் கழக தலைவர் ஸ்டாலின். அன்றைக்கு அந்த நிகழ்ச்சி நேரம் இல்லை சொல்கிறேன்.
இப்போ ஏன் அந்த பேச்சு இடையில வந்ததுக்கான காரணம் என்ன?
ஆக இந்த கூட்டணி வந்து ஒரு கொள்கை சார்ந்த மதசார்பற்ற கூட்டணி, இந்தியா கூட்டணி, இந்தியாவின் நலன் சார்ந்த ஒரு கூட்டணி.
அதுக்கு வந்திருக்கு நேரம். ம்
ஆக ரெண்டு விதமான நோக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருக்குது, காங்கிரஸ் கட்சிக்கு இருக்குது. தலைவர் rahul gandhi க்கும் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் ஸ்டாலின் அவர்களுக்கும் நல்ல புரிதல் இருக்குது. அந்த காம்பினேஷனை தமிழ்நாட்டு மக்கள் வரவேற்கிறார்கள், ஆதரிக்கிறார்கள். அதனால் இதில் வந்து காங்கிரஸ் கட்சியில் வந்து ஒருமித்த குரலில் பேசாமல் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த சிலர் இந்த கூட்டணி குறித்து பல சந்தேகங்களை உருவாக்குகிற வகையில் சில கருத்துக்களை கூறுகிற போது அது பலவிதமான அபிப்பிராயங்களுக்கு வருகிறதே தவிர தேசிய அளவில், அகில இந்திய அளவில் இந்த கூட்டணி வந்து கட்டுக்கோப்பாக இருக்கிறது. இதில் வந்து எந்த விதமான விரிசல் ஏற்படுவதற்கும் எந்த காரணம் இல்லை. இதில் சில ஊடகங்கள் உள்நோக்கத்தோடு திமுக - காங்கிரஸ் கூட்டணியில் விரிசல் ஏற்படுத்த வேண்டும் என்கிற அடிப்படையில் சின்ன சின்ன விஷயங்களை ஊதி பெரிதாக்குவது வந்து தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அப்படித்தானே தவிர நீங்கள் வந்து
நேற்று செல்வ பெருந்தகை பேசும்போது கூட ஒரு விஷயத்தை குறிப்பிட்டார். அதாவது வந்து இதில் வந்து சிலர் வந்து இந்த கூட்டணியை உடைச்சி அதை குளிர்காய நினைக்கிறாங்க, எல்லாத்துக்கும் நாங்கள் வந்து இன்னும் ஒரு சில மணி நேரங்களில் ஃபுல் ஸ்டாப் வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னார். யாராவது பேசுவாங்க, ஏதாவது அறிக்கை வரும்னு எதிர்பார்த்தா ஏதாவது வந்துச்சா?
இல்லை, நான் எந்த அறிக்கையும் அவசியம் இல்லை.
எனக்கு வந்த மாதிரி தெரியல.
இந்த கூட்டணி கட்டுக்கோப்பாக இருக்கிறது. நான் காங்கிரஸ் கட்சியில் முழு நேரமாக நான் செயலாற்றி கொண்டு வர்றேன். அந்த ஊடகத்தில் நான் பொறுப்பேற்றிருக்கேன். எனக்கு அங்கே என்ன நடக்குன்றது எனக்கு தெரியும். காங்கிரஸ் தலைமையினுடைய மனநிலை இல்லை அவர் வந்து அல்ல, அவர் வந்து எந்த இல்லை, எந்த அடிப்படையில் சொன்னார் என்று தெரியல.
இல்லை, அவர் சொன்னதுங்கிறதுனால நான் கேட்குறேன். அவர் இந்த வார்த்தையை சொன்னார், இன்னும் ஒரு சில மணி நேரங்களில் அதற்கான முற்றுப்புள்ளி வைக்கப்படும்.
பட் அதுக்குரிய எந்த அறிவிப்பும் வந்ததாக தெரியல.
வரல, அதான்.
அதை பற்றியெல்லாம் நீங்கள் இது வந்து எந்த விதமான சலனமும் இதில் கிடையாதுங்க.
ஓகே.
தெளிவாக இருக்குது இந்த கூட்டணி. ஏன்னா இது ஒரு வெற்றி கூட்டணி. நாங்கள் தொடர்ந்து எல்லா தேர்தலையும் வெற்றி பெற்றுக்கிட்டு வரோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.